வணக்கம், விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். இன்று உலக காணாமல் போனோர் தினம், டிசப்பியரன்ஸ் டே. இலங்கையில் நடந்த இறுதி யுத்தத்தின் போது வடகிழக்கு மாநிலங்களில் 65,000 மக்கள் காணவில்லை. இது இலங்கை அரசே ஒப்புக்கொண்ட உண்மை. காணாமல் போய்விட்டார்கள் என்று சொன்னால் அவர்கள் இறந்து போய்விட்டார்கள் என்பதுதான் அர்த்தம் என்று ரணில் விக்ரமசிங்கே வெளிப்படையாகவே கூறியிருக்கிறார். ஆனாலும் காணாமல் போனவர்கள் என்ன ஆனார்கள், எப்படி கொல்லப்பட்டார்கள் என்ற ஒரு வினாக்குறி எழுந்து நிற்கிறது. சர்வதேச நாடுகள், குறிப்பாக ஐக்கிய நாடுகள் சபை, காணாமல் போனோர் பற்றிய செய்திகளை சேகரிப்பதற்கும் அவைகள் ஏன் காணாமல் போனார்கள் என்பதை கண்டறிவதற்கும் மனித உரிமைகள் போர்க்குற்றங்கள் நடந்ததா என்பதை அறிவதற்கும் இந்த காணாமல் போன நாளை சர்வதேச நாளாக ஏற்றுக்கொண்டு இருக்கிறது. சர்வதேச நெருக்கடிகளுக்கு இலங்கை அரசாங்கம் பணிய வேண்டிய ஒரு சூழ்நிலையில் அவ்வப்போது சில கண் துடைப்பு நடவடிக்கைகளை மட்டும் எடுத்து வருகிறது. அதில் ஒன்று, கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் காணாமல் போனவர்களை கண்டறிவதற்காக அலுவலகம் ஒன்றை இலங்கை அரசு ஏற்படுத்தியிருப்பதுதான். ஆனால் அலுவலகம் ஏற்படுத்தினார்களே தவிர காணாமல் போனவர்களை பற்றிய விவரங்களை சேகரிக்கும் முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டிருந்த சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்திற்கு ஒத்துழைப்பு தருவது கிடையாது. இந்தியாவிலிருந்து ஒரு குடும்பம் செஞ்சிலுவை சங்கத்தின் அதிகாரிகளிடம் தொடர்பு கொண்டு தங்கள் வீட்டில் காணாமல் போனவர் பற்றிய விவரங்களை கண்டறியுமாறு கேட்டுக்கொண்டது. ஆனால் அப்படி காணாமல் போனவராக கேட்டுக்கொள்ளப்பட்டவர் தமிழ் ஈழ விடுதலை புலிகள் இயக்கத்தின் தளபதிகளில் ஒருவராக இருந்தவர். இந்த செய்தி செஞ்சிலுவை சங்கத்திற்கு தெரியாது. செஞ்சிலுவை சங்கத்தின் அதிகாரி இந்திய குடும்பத்தினர் தெரிவித்த தகவலை அடிப்படையில் அவர்களுடைய குடும்பத்திற்கு நேரில் சென்று விசாரித்த போது உடனடியாக இலங்கை இராணுவம் அந்த வீட்டை சூழ்ந்து கொண்டு அந்த அதிகாரியை சிறைபிடித்து பல மணி நேரம் காவலில் வைத்திருந்தது என்று செஞ்சிலுவை சங்க அதிகாரி கூறுகிறார். பல்வேறு நிறுவனங்களை இலங்கை அரசாங்கம் கண்துடைப்புக்காக ஏற்படுத்தியிருப்பது போல் பிரசிடென்சியல் கமிஷன் என்ற ஒன்று, குடியரசுத் தலைவர் ஆணையம், இது காணாமல் போனவர்களை கண்டுபிடிப்பதற்காக இலங்கை அரசாங்கம் 2013 நிறுவிய ஆணையம். இதுவரை இந்த ஆணையத்திற்கு 20,000 புகார்கள் வந்திருக்கின்றன. ஆனால் இந்த புகார்கள் யுத்தத்தில் காணாமல் போனவர்கள் என்பவர்களை பற்றி அல்ல, பேரிடர், இயற்கை ஆபத்து இவைகளினால் இடம்பெயர்ந்த மக்கள் இவர்களை பற்றிய புகார்களை மட்டும் அந்த ஆணையம் விசாரித்து வருகிறது. இந்திய செஞ்சிலுவை சங்கத்திற்கு காணாமல் போனவர்களை பற்றி 16,000 புகார்கள் வந்திருக்கின்றன. ஐநா நிபுணர்கள் குழு வெளியிட்ட அறிக்கையின்படி 2011ஆம் ஆண்டு வரை போரில் 40,000 தமிழர்கள் காணாமல் போயிருக்கிறார்கள். 2015ஆம் ஆண்டு மனித உரிமைக்கான யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஆசிரியர்கள் அமைப்பு போரில் காணாமல் போனவர்கள் அல்லது கதி என்ன ஆயிற்றே என்று தெரியாதவர்களுடைய எண்ணிக்கை 90,000 என்று கூறியிருக்கிறது. இந்த காணாமல் போனவர்களுடைய குடும்பத்திற்கு ஏதேனும் உதவி செய்ய வேண்டுமா என்று ஆராய்வதற்காக 2014ஆம் ஆண்டு மகேந்திர ராஜபக்சே அரசாங்கம் செஞ்சிலுவை சங்கத்திற்கு அனுமதி வழங்கியது. அப்படி மக்களிடம் சென்று விசாரித்த செஞ்சிலுவை சங்கம் மக்களிடம் கோரிக்கைகளை கேட்டபோது அவர்கள் சொன்னார்கள், எங்களுக்கு எந்த உதவியும் வேண்டாம், எங்கள் வீட்டு பிள்ளையோ பெண்ணோ என்ன ஆனார்கள் என்று தெரியவில்லை, அவர்கள் உயிருடன் இருக்கிறார்களா இல்லையா என்பதை மட்டும் சொல்லுங்கள், அதுதான் எங்களுடைய தேவை என்று கூறிவிட்டார்கள். இன்னமும் காணாமல் போனவர்கள் அல்லது போரில் கொல்லப்பட்டவர்கள் அவர்கள் கதி என்ன ஆனது என்பதை பற்றி எந்த தகவலையும் வெளியிட முடியாத இறுக்கமான நிலையைத்தான் இலங்கை அரசு பின்பற்றி கொண்டு இருக்கிறது. சர்வதேச அழுத்தங்கள் இலங்கை அரசின் இந்த போர்க்குற்றங்கள், மனித உரிமை மீறல்கள், இனப்படுகொலைகள் பற்றி இலங்கை அரசுக்கு மேலும் நெருக்கடியை கொடுக்க இந்த நாளில் உறுதியேற்போம். நன்றி, வணக்கம்.